السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وآله وصحبه أجمعين. وبعد، قال تعالى في القرآن العظيم: وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان، إلى آخر الآية. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. قال النبي صلى الله عليه وسلم: أنا دعوة أبي إبراهيم، أو كما قال عليه الصلاة والسلام. وقال النبي صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة، أو كما قال عليه الصلاة والسلام. وقال آخر: الدعاء رد البلاء والقلاء، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான நல்ல அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. எந்த சூழ்நிலையிலும் இஸ்லாத்தை விட்டும் வழி தவறாமல் நடக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை நம் வாழ்நாள் முழுவதும் இறைவன் வழிவகுத்து தந்தருள் புரிவானாக. அதாவது இன்னைக்கு உலகம் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை இயக்குபவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனாக இருக்கின்றான். ஆனால் இது இயங்குவதற்கு மூலப்பொருளாக இருப்பது என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உலகம் இப்பொழுது இயங்கிக்கிட்டு இருக்கு, இது அல்லாஹ் இயக்கிக்கிட்டு இருக்கா, இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். இந்த இயங்குவதற்கு ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் லெவல்னு ஒன்று இருக்கும், ஆரம்பித்த ஒரு ஆரம்பம். இந்த ஆரம்பம் எப்படி ஆரம்பித்தது, எந்த ஆயுதத்தை கொண்டு ஆரம்பித்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த கனியை சாப்பிட்டு இறைவனுடைய கோபத்திற்கு ஆளாகி இந்த உலகத்தில் வந்து ஏறத்தாழ நாற்பது வருடங்கள், ஒன்றல்ல இரண்டல்ல, நாற்பது நாட்கள் என்றும் ஒரு கருத்தில், நாற்பது வருடங்கள் என்றும் ஒரு கருத்தில் சொல்லப்படுகிறது. இந்த நாற்பது வருடமாக அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்காத துவா கிடையாது, அழுது மன்றாடாத இடங்கள் இவ்வுலகில் கிடையாது, கண்ணீர் வடிக்காத நேரங்கள் கிடையாது. இப்படியெல்லாம் கேட்டதற்கு பிறகும் இறுதியாக, யா அல்லாஹ், உன்னுடைய அரிசில் எழுதப்பட்ட முஹம்மதின் பெயரின் பரக்கத்தின் காரணமாக நான் செய்த பிழைகளை மன்னித்து ஹவ்வாவிடம் என்னை சேர் என்பதாக கேட்டார்கள். அந்த துவா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொண்டு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்த்து வைத்து இன்றைக்கு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக நாம் அனைவரும் பிறந்து ஆதமின் பிள்ளைகளாக இன்றைக்கு நாம் இந்த உலகத்தில் வசித்து வருகின்றோம். அப்போ இந்த உலகம் இயங்குவதற்கு அடிப்படையில் மூலப்பொருளாக அமைந்தது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பாவ மன்னிப்பு என்று சொல்லக்கூடிய அந்த துவா. அவர்கள் மட்டும் ஒரு நேரம் துவா கேட்காமல் உலகத்தில் வந்துவிட்டோம், எப்படியாவது கண்டுபிடித்து நாம் வாழ்ந்து கொள்ளலாம் என்று நினைத்திருந்தார்கள் என்றால் நிச்சயமாக இந்த உலகம் இயங்கியிருக்காது. இன்றைக்கு நாம் மக்கள் அப்படிதான் இருக்கின்றார்கள். உழைத்தால் போதும், கஷ்டப்பட்டால் போதும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும், அல்லாஹ்ட்ட கேட்டால் அல்லாட்ட கேட்டால் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக அல்லாஹ்ட்ட கேட்டால் கிடைக்கும் என்பதற்கு இதுவே ஒரு முன் உதாரணமாக இருக்குது. சரி, இப்போ இந்த துவாவை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொல்கிறான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது, வைதா சாலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப், என்னுடைய அடியார்களில் யாரேனும் ஒருவர் என்னிடத்தில் துவா கேட்டால், என்னை கஷ்டத்தினுடைய சூழ்நிலையில் அழைத்தால், கவலையின் சூழ்நிலையில் என்னை அழைத்தால், உஜீபு தாவதத்தா, அவருடைய அழைப்பிற்கு நான் உடனடியாக பதிலளிக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காமிக்கின்றான். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவா பற்றி என்ன சொல்கிறாங்க? முதல்ல ரசூலுல்லாஹ் ரஹ்மத்துல்லில் ஆலமீன், இந்த உலகத்திற்கு ஒரு பெரிய அருள் கொடையாக வந்தவர்கள். உலகத்திற்கென்று சொன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய மலை, காடு, மிருகங்கள், மனிதர்கள், கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாத்துக்குமே ரசூலுல்லாஹ் யார்? ரஹ்மத்துல்லில் ஆலமீன். இந்த ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அவர்கள் வருவதற்கும் ஒரு துவா தான் காரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவாவை பற்றியும் தன்னை பற்றியும் சொல்லும் பொழுது, அன தாவத்து அபி இப்ராஹிம், இந்த உலகத்தில் என்னுடைய முப்பாட்டனாராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் நபியின் துவாவின் பரக்கத்தின் காரணமாகத்தான் நான் பிறந்தேன். ரசூலுல்லாஹ் பிறப்பதற்கான காரணமே யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட அந்த துவாவின் காரணமாகத்தான் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, இந்த உலகத்தில் பிறந்தாங்க. அப்படி அருளாக அனுப்பப்பட்ட அந்த நபி சொல்லி காமிப்பார்கள், அத்துவாவு முஹுல் இபாதா, துவா என்பது வணக்கங்களில் தலை சிறந்ததாக இருக்கிறது. நாம் செய்யக்கூடிய எல்லா அமலுக்கும் அடிப்படை துவாவாக உள்ளது என்பதாக சொல்லி காமித்தார்கள். இன்னொரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது, மனிதனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் பிறப்பதற்கு முன்னால் விதிகளை எழுதிவிட்டான். இப்பொழுது அவன் பிறக்க வேண்டும், இப்பொழுது உண்ண வேண்டும், இப்பொழுது உறங்க வேண்டும், இப்பொழுது ஓட வேண்டும், இப்பொழுது விபத்தில் அடைய வேண்டும், இப்பொழுது திருமணம் செய்ய வேண்டும், இப்பொழுது மரணம் அடைய வேண்டும் என்று எல்லாவற்றையும் அல்லாஹ் விதியில் எழுதினான். இந்த விதியை மாற்றக்கூடிய சக்தி யாருக்கும் கிடையாது. ஆனால் நபி அவர்கள் சொன்னார்கள், அத்துஆ ரத்துல் பலா வல் கலா, நீங்கள் செய்யக்கூடிய துஆ என்பது அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய மோசமான விதிகளை மாற்றி அமைத்து விடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டாங்க. நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம், அப்படியெல்லாம் மாற்ற முடியுமான்ட்டு. நாம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறை நாம் எடுத்து ஆராயும் பொழுது நமக்கு அதற்கு தெளிவான விஷயங்கள் கிடைக்கிறது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மக்கள்கிட்ட பல வருடங்களாக இஸ்லாத்தை சொல்லி யாரும் கேட்கவில்லை. இறுதியாக இறைவனிடத்தில் அவர்கள் துவா செய்கின்றார்கள், யா அல்லாஹ் இவர்களை அழித்து விடு என்று துவா செய்துவிட்டு வெளியூருக்கு போயிடுறாங்க. வெளியூருக்கு போயிட்டு வரும் பொழுது அந்த ஊர் மக்கள் அப்படியே இருப்பதை பார்த்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்கிட்டேருந்து வஹி வர வரையும் காத்திருக்காமல் கோவப்பட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மீன் வயிற்றுலாம் என்ன செய்கிறாங்க, உள்ளே போகிறாங்க, வெளியே வராங்க. அது எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். ஏன் அல்லாஹ் இந்த ஊர் மக்களை அழிக்காமல் விட்டான், அதற்கான காரணத்தை மீன் வயிற்றுல இருந்து அவங்க வந்ததுக்கப்புறம் அல்லாஹ் சொல்லும் பொழுது, நீங்கள் சொல்லிட்டு போனதற்கு பிறகு இந்த ஊர் மக்கள் அனைவரும் ஒரு மலைக்கு மேல் ஏறி அந்த மலையில் வயதானவர்கள், கால்நடைகள், பச்சிளம் குழந்தைகள், கன்னி பெண்கள், வயதான பெண்கள் அனைவரும் மேலே ஏறி உன் கோப பார்வையை எனக்கு தந்து விடாதே, நாங்கள் செய்தது தவறுதான் என்று கரமேந்தி துவா கேட்டதின் காரணமாக அவங்கள அழிக்காமல் விட்டுட்டான். அப்போது உலகத்தில் நாம் இன்றைக்கி எவ்வளோ பாவம் செய்கிறோம், நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் துவா கேட்டாலும் என்ன செஞ்சிடும், மன்னிக்கப்படும் என்பதை நம்ம தெளிவாக விளங்கிக்கணும். இதுக்கு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு நமக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்குது. அடுத்து துவா இல்லாமல் மனிதனுடைய வாழ்க்கையில், ஒரு மூமியினுடைய வாழ்க்கையில் எதுவுமே நிகழாது. உணவில் பஞ்சம் ஏற்படுகிறதா, வீட்டில் குடும்பத்தோடு அமர்ந்து இறைவனிடத்தில் துவா கேளுங்கள், கண்டிப்பான முறையில் பரக்கத்து ஏற்படும். உணவில் பஞ்சம், பொருளாதாரத்தில் பஞ்சம், உடனே பிள்ளைய வேலைக்கு அனுப்பு, அல்லது வட்டிக்கு வாங்கு, அல்லது புருஷனை வெளிநாட்டுக்கு அனுப்பு. இன்னைக்கு இதுதான் சூழ்நிலை. யாரும் படைத்த இறைவனிடத்தில் கையேந்தி கேட்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் யாரும் முற்படவில்லை. சஹாபாக்கள் ஈமானில் உயர்ந்தவர்கள், அதனால் பொருளாதாரத்திலும் உயர்ந்தார்கள். ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலைமையில் ஒரு பெரிய படையை கொண்டு ஒரு போருக்கு செல்கின்றார்கள். பயணம் நீண்ட நெடிய பயணமாக இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் பயணங்கள் தொடர தொடர தங்களுடைய உணவுப் பொருட்கள் எல்லாம் குறைந்து குறைந்து இறுதியாக உணவுப் பொருட்கள் அனைத்தும் தீரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. மிச்சம் மீதி தான், கொஞ்சம் கொஞ்சம் தான் எல்லாத்தையுமே இருக்குது. சில சஹாபிகள் நபி அவரிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், இப்படியே போனால் நம்மளால் போர் செய்ய முடியாது, வயிறு ஒட்டி போய் நாம் இறந்து விடுவோம். எனவே ஒரு சில ஒட்டகத்தை நாம் அறுத்து அதை உணவாக பயன்படுத்தி உடலில் ஆரோக்கியத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டு பயணத்தை தொடரலாம் என்று கூறும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தெளிவான ஒரு கருத்தை சொல்வார்கள். யா ரசூலல்லாஹ், மிச்சம் மீதி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அனைத்தையும் ஒன்று சேர்த்து நீங்கள் துவா செய்தால் அல்லாஹ் அதில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். உடனடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உணவுப் பொருட்களை எல்லாம் ஒன்று சேர்த்து துவா செய்கின்றார்கள். சஹாபிகள் சொல்லி காமிக்கின்றார்கள், நாங்கள் பெரிய பெரிய சாக்கு பைகளில் எங்களுடைய உணவுப் பொருட்களை நாங்கள் ஏற்றுமதி செய்து கொண்டோம், நாங்கள் அள்ளி கொண்டு போனோங்காங்க. அப்போ இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒன்றும் இல்லை, நமக்கு வேலை இல்லை, நோயில் பட்டுட்டோம், அப்படி பட்டுட்டோம், இப்படி பட்டுட்டோம்னா குடும்பத்தோடு இருந்து இறைவனிடத்தில் கையேந்தினாலே போதும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அதில் ஒரு பெரிய பரக்கத்தை ஏற்படுத்துவான் என்பதற்கு நமக்கு இந்த வரலாறு ஒரு முன் உதாரணமாக இருக்கிறது. உணவுக்கு மட்டும்தானா, உடலுக்கு இல்லையா, அதற்கு இல்லையா, இதற்கு இல்லையா, எல்லாவற்றிற்கும் துவா என்பதே அடிப்படையான ஆயுதமாக அமைகிறது. அதே போல நாம் பிறருக்காக துவா செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையிலும் அந்த துவாவினுடைய பிரதிபலன் ஏற்படும்.
ஒரு நாள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மஸ்ஜித் நபியினுடைய வாசலில் பசியின் காரணமாக மயக்கமிட்டு விழுந்து கிடக்கின்றார்கள். சஹாபிகள் எல்லாம் அவர் ஏதோ வலிப்பு நோயில்தான் மயக்கமிட்டு கிடக்கின்றார் என்று நினைத்து கொண்டு, வலிப்பு நோய்க்கான மருந்து கழுத்தில் மிதித்தால் சரியாக போய்விடும் அந்த காலத்தில், எனவே அனைத்து சஹாபிகளும் கழுத்தால் கழுத்தில் மிதிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய பசியை உணர்ந்து அவர்களை வீட்டிற்கு அழைத்து சென்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு செம்பு பாலை வாங்கி இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து திண்ணை தோழர்களையும் அழைத்து அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்து அந்த ஒரு செம்பு பாலை எல்லாரும் நிரம்பமாக குடிக்கின்றார்கள். ஏறத்தாழ நூற்றி இருபத்தஞ்சிற்கும் மேற்பட்ட சஹாபிகள் அதை குடித்து முடிக்கிறார்கள். அப்போ இன்றைக்கி நம்ம நம்மள்கிட்ட ஒரு ஆள் ஒரு கஷ்டம்னு வந்து கேட்குறாங்க, அல்லது ஒரு கடன் கேட்குறாங்க, அல்லது உதவி செய்யுங்கன்னு கேட்குறாங்கன்னு சொன்னால் காசை கொடுத்தோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை கொடுத்தோ அரிசியை கொடுத்தோ நம்மளை அவங்கள அனுப்பி விடுவது மாத்திரம் நம்மளுடைய வேலை இல்லை. மாறாக அவர்களுக்காக நாம் துவா செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்மளுடைய வீட்டிலும் பரக்கத்து ஏற்படும். அதே மாதிரி குறிப்பாக இந்த நோன்புடைய மாதத்தில் நம்மளை விட்டும் இறந்து போனவர்களுக்கு நாம் அதிகமான துவா கேட்க வேண்டும். நம் பெற்றவங்களை இப்போ நம்மளால் பார்க்க முடியல, அவங்க உயிரோடு இருக்கும்போது கூட நம்ம நல்ல முறையில் பார்த்தோமாங்கிறது நமக்கு தெரியலை. அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, பராத்தினுடைய இரவு நேரத்தில் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை என்னுடைய படுக்கையில் நான் தேடி பார்த்தேன், நபி அவர்கள் காணவில்லை. உடனடியாக நான் வீட்டில் இருக்கக்கூடிய இடங்களில் நபி அவர்களை தேடி பார்த்தேன். ஏன்னா ரசூலுல்லாஹ் இரவு முழுவதும் நின்று வணங்கக்கூடிய பழக்கம் உள்ளதின் காரணமாக வீட்டில் நான் எஞ்சி தேடி பார்த்தேன், வீட்லேயும் ரசூலுல்லாஹ் இல்லை. சரி, வாசலில் யார்கிட்டயாவது பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு வாசலில் வந்து பார்த்தேன், நபி அவர்கள் வாசலிலும் இல்லை. பள்ளிக்கு சென்றிருப்பார்கள் என்று பள்ளியில் சென்று பார்த்தேன், அங்கேயும் நபி அவர்கள் இல்லை. இறுதியாக ஜன்னத்துல் பக்கி என்று சொல்லக்கூடிய சஹாபாக்கள் அடக்கப்பட்ட கபருஸ்தானில் சென்று பார்த்தேன், அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து அனைத்து சஹாபாக்களுக்குமாக துவா செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இன்றைக்கு நாம் நமக்கு முன்னால் மறைந்து சென்றவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டும், அவர்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று நாம் துவா செய்யும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கிறான். அது மாத்திரமல்லாமல் நமக்கு என்ன இன்னல்கள் ஏற்பட்டாலும் நாம் அதை துவாவின் மூலமாக நாம் நிறைவேற்றி கொள்ளலாம் என்பதை நாம் தெளிவான முறையில் விளங்க வேண்டும். போதுமா?